வாரத்துல ஒரு டைம் மேஸ்திரி வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த வாரமெல்லாம் எங்க இருக்கானே தெரியாது. வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போவான். ஆனா வாரத்துல ஒரு நாள் வீட்டுக்கு வருவான். அதெல்லாம் கண்டினியூவா வீட்டுக்கு வந்துடும்.
பட்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
தோட்டத்துக்கெல்லாம் சந்தேகம் பிடிச்சாங்க மேடம். நீ என்னை தொடாத அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே சொன்னேன் மேடம். இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரும், நாளைக்கு நோயெல்லாம் வந்துச்சுன்னா பிள்ளைங்களை நான் காப்பாற்ற முடியாது, உன்னோட பிரச்சனை போயிட்டா இல்லை, உங்ககிட்ட இருந்தா மட்டும் தான் என் உடம்பு ஏறும். தொடர்ந்து இந்த மாதிரி நான் செக்ஸ் டார்ச்சர் வச்சுக்கினா தான் என் உடம்பு ஏறும், இல்லைன்னா என் உடம்பு ஏறாது டாக்டர் சொல்லிட்டாங்க.
நான் என்ன கேக்குறேம்மா, இவ்வளோ தூரம் பிரச்சனை இருக்கு, இவ்வளோ எல்லாம் நடந்திருக்கு, அப்ப திருப்பி எப்படி நீங்க இடம் கொடுக்குறீங்க இதுக்கு? எனக்கு புரியல. உன்னோட வாழ்க்கையே
அடிப்பான் மேம். மேம் அசிங்கமா கேட்பான், என் கூட படுக்கலாம், எங்க போற அப்படின்னு கேட்பான் மேம்.
இப்போ உனக்கு இப்ப என்னம்மா பிரச்சனை உனக்கு?
இப்ப என்ன பிரச்சனை பண்ணல மேடம். என்னை ஒரு பொண்ணா இருந்து அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, புடவை கிச்சினாங்க.
என்ன இவரோட தொடர் வச்சிருக்காருன்னு அசிங்கப்படுத்தினாங்களா?
ஆமாங்க மேடம், பண்ணாத முன்னே, நான் தொடர்பு வைக்காத முன்னே பண்ணாங்க மேடம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
ரொம்ப எவ்வளவு அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளவு அசிங்க அசிங்கமா கேட்பான். பக்கத்துல இருக்கவங்க என் பொண்ணு அந்த விட இவ்வளவு கேட்குமான்னு அவங்க எழுந்து வந்து க- தட்டி கேட்பாங்க. உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, என் பொண்டாட்டி நீங்க தான் எல்லாம் செ- சொல்லி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அசிங்கமா திட்டி அனுப்புவான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
வச்சுன்னு தாங்கிற, அவங்க கூட படுத்துருந்தாங்கிற, அவங்க கூட இருந்திருந்தாங்கிற, அவங்க எல்லாம் பண்ணியிருந்தாங்கிற. என்ன சொல்லல, தின்னா சரி, ஏஞ்சா சரி, ஏ
அது எப்படிம்மா உண்மையாச்சு?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என்னாச்சு?
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மேம் நான் வந்து கன்சீவா இருந்தேன். ரெண்டு மாசம் கன்சீவா இருந்தேன். அது அவங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும். இவன் சொன்னாவே என்ன சொன்னாங்க, வீட்டுல அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், இவன் சொன்னாவே கூட்டு போய் கலைச்சேன்னா நீ வேணாம் இது சொல்லாத, ரெண்டு மாசம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்க விட்டுரு, அவன் அதுக்கு மேல நான் கலைக்க போறான், உன் உடம்பு தானே கெட்டு போகுதுன்னு எனக்கு சொன்னாங்க. அதனால நான் அமைதியா விட்டுட்டேன்.
அதான் மேடம் பஞ்சாயத்து கூப்பிட்டாங்க மேடம். பசங்களை இட்டுன்னு வந்துட்டேன். நான் என்ன சொன்னேன், சாமான் செட்லாம் எடுத்துன்னு போய் எங்கள் அப்பா வீட்டில் போட்டுட்டு எடுத்துன்னு போய் கடாசிட்டு நீ இங்கே வராத அங்கே இரு அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லி, எங்கள் அம்மா இவரு என்னை சாமான் செட்லாம் எடுத்து வெளியே போட்டாங்க மேடம்.
யார்கிட்ட?
இவரா வண்டி வச்சு ஏற்றின்னு போயிட்டு எங்கள் அம்மா வீட்டில் நைட்டோட நைட் இறக்கிட்டு வந்துட்டாரு.
நான் ஒரே அடா கொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஆயா ஒரே பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும், என் கூட தான்.
அப்படி பாத்தீங்கன்னா அந்த இடையில ஒரு நாள் குடிச்சிட்டு வந்து மதியத்துல இழுத்துப்படி சரியான சண்டை போட்டு அடிச்சான். நான் என்ன பண்ணேன், குழந்தைய நான் என்ன பண்ணேன், எலி மருந்து வாங்கி ரெண்டு பேரும் குடிச்சிட்டோம். எலி மருந்து குடிச்சு பார்த்து குழந்தை போயிட்டு பக்கத்துல அக்கா இருக்காங்க, அக்கா கிட்ட போய் சொல்லிடுச்சு. அந்த எலி மருந்து குடிச்சதுல அபார்ஷன் ஆயிடுச்சு.
Oh no. Oh no, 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 no. Oh.